கரூர் மாவட்ட திமுக சார்பில் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் ஏழு இடங்களில் நடைபெறுகிறது அதன் ஒரு பகுதியாக கரூர் மத்திய கிழக்கு பகுதி கழகம் சார்பில் பாளையத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு உரையாற்றினார் பின்னர் உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில் கடந்த ஐந்து ஆண்டில் ஒரு திட்டத்தையாவது கரூருக்கு கொண்டு வந்தார்களா தகுதி இல்லாதவர்கள் அருகதை இல்லாதவர்கள் மேடை போட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் கட்சி தலைமை எப்படியோ அதே போன்றுதான் அவர்கள் பொய் சொல்வதே வாடிக்கையாக உள்ளது திமுக ஆட்சியில் நான்கு ஆண்டு சாதனை திட்டங்களை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அவதூறுகளை பரப்ப எடப்பாடி பழனிசாமி முயற்சி செய்து வருகிறார் என்று அவர் கூறியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி